வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து ஐம்பத்தி மூணாவது நாள் ஆயிடுச்சு. நேற்றுக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வாம் வாட்டரும் போட்டு தண்ணி குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஹெல்த்தியான தோசை செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சிட்டு கேழ்வரகு, கம்பு, வரகரிசி, கருப்பு கவுனி அரிசி, இட்லி அரிசி, உளுந்து, கொஞ்சம் வெந்தயம். வெந்தயம் மட்டும் கம்மியாக போட்டேன். மற்ற எல்லாமே ஈக்குவல் ரேஷியோவில் போட்டு நல்லா ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு அதில் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுத்துட்டேன். ஹெல்த்தியாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ரேஷியோ வந்து கொஞ்சம் மாற்றிருக்கணுமோ என்னமோ தெரியலை. ஏன்னா மற்றதெல்லாம் சேர்த்து அஞ்சு பங்கு வந்திருந்தது, உளுந்து ஒரு பங்கு தான் போட்டேன். அதனால் நம்ம நார்மல் தோசையை காட்டிலும் இது கொஞ்சம் ரஃப்பாக இருந்தது. ஆனால் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து உளுந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு செஞ்சோன்னா சரியாக வரும்னு நினைக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் தேங்காய் சட்னி, கொஞ்சம் சாம்பார், இட்லி பொடி எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு ரெண்டு தோசை வந்து காலையில் சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடித்தாச்சு. அதுக்கப்புறம் காஃபி குடிக்கணும் போல் தோணுச்சு. ஒரு பத்து பத்தரை மணிக்கு போல் கொஞ்சம் வறுத்த நிலக்கடலை கைக்கு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துகிட்டு அது கூட வந்து சுக்கு மல்லி தான் எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து காஃபி பவுடர் சேர்த்துருக்க மாட்டேன். சுக்கு மல்லி கருப்பட்டி மட்டும்தான் போட்டு செய்வேன். அப்புறம் மத்தியானம் லஞ்சுக்கு வந்து கொஞ்சம் சோறு முந்திலாம் கம்மியாக எடுத்துகிட்டு இருந்தேன் வெயிட் லாஸ்க்காக. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு ஃப்ரெண்டு இவ்வளோ கம்மியாக சாப்பிட்டா நல்லதில்லை அப்படின்னு சொன்னாங்களே, அதனால இப்போ சோறுலாம் கொஞ்சம் நிறையவே சாப்பிட்றேன். அதுக்கப்புறம் நிறைய காய்கறி போட்ட சாம்பார், இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணியிருந்தேன். எனக்கு உருளைக்கிழங்கு சாப்பிட்டா கொஞ்சம் வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும், அதனால் நான் அது எடுக்கலை. ஒரு அவிச்ச முட்டையும் ஒரு வெள்ளரி பிஞ்சும் எடுத்து மத்தியானம் லஞ்சை வந்து சூப்பராக முடிச்சாச்சு. அப்புறம் ஈவினிங் காஃபி டைம் வந்து தான் எங்கள் அத்தானுக்கு கொஞ்சம் டீ, எனக்கு கொஞ்சம் வழக்கம் போல் சுக்கு மல்லி, அப்புறம் வழக்கம் போல் ஸ்நாக்ஸுக்கு வந்து வறுத்த நிலக்கடலை தான் எடுத்துக்கிட்டோம். நிலக்கடலை வந்து நிறைய சாப்பிட்டா weight ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் நான் இது மட்டும் தான் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். நைட்டு டின்னருக்கு வந்து நல்லா ஆவியில் வேக வச்ச சீனி கிழங்கு, ஒரு சீனி கிழங்கு நல்லா உரித்து எடுத்துகிட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இதுதான் வந்து டின்னருக்கு சாப்பிட்டேன். அப்புறம் நேற்று எவ்வளோ நடந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் மினிமம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோல் செட் பண்ணி நடந்துகிட்டே வரேன் இல்லையா. இப்போது ஒரு ரெண்டு மூணு நாளாக தொடர்ந்து வந்து அந்த பத்தாயிரத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டேன் சக்ஸஸ்ஃபுல்லாக. காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குறதுக்குள்ளே வீட்டுக்குள்ளே அங்கங்கே நடக்கிறது தான், த்ரெட்மில்லாம் கிடையாது. சூப்பராக நடந்து முடிச்சாச்சு. இந்த மாதிரி செய்யும்போது தொடர்ந்து நம்ம நடக்கும்போது கண்டிப்பாக weight loss எனக்கெல்லாம் கிடைக்க தான் செய்யுது. அதையும் நோட்டில் நோட் பண்ணிட்டேன், என்னென்ன பண்ணேன் என்னென்ன பண்ணலை அப்படிங்கிறது. பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் வாக்கிங் போ போயிட்டேன். ஒரு டைமாவது சமைக்காத உணவு சாப்பிடணும்னு நினைப்பேன், அதை செய்யலை. ஒயிட் சுகர் வந்து நேற்று எடுக்கவே இல்லை. டின்னர் சாப்பிட்றதுக்கு சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு, அதனால் கிராஸ் போட்டாச்சு. தண்ணியும் ரெண்டு லிட்டர் தான் குடிச்சு முடிச்சிருந்தேன். இன்றைக்கி காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. Sixty two point two zero. இது வந்து நேற்றே வெயிட்டை விட சிக்ஸ் ஃபிஃப்டி கிராம் weight குறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி நிறையா குறையும் போது அடுத்த நாள் கொஞ்சம் ஏறும். பரவாயில்ல, குறைஞ்ச வரைக்கும் சந்தோஷம். அதையும் கேலண்டரில் நோட் பண்ணி வச்சாச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.